theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று. முகம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதிக்கு அவனது ஆராய்ச்சிக்கும் ஆக்கத்திற்கும் தேவையான பலவிதமான மூலப்பொருட்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டியிருந்தது. ஆகவே அவன் துறைமுகங்களில் பழியாய் கிடந்தான். கலங்கரை விளக்கத்தில் பெரும் பந்தம் கொளுத்தியவனுடன் நட்பு வைத்திருந்தான். சுங்கம் திரட்டும் அதிகாரிகளுக்கு மாதாந்திர கையூட்டு கொடுத்து அவர்களின் ஆச்சரியத்தை தூண்டும் சித்து வேலைகளையும் செய்து இணக்கமாக இருந்தான். இத்தகைய ஒரு கால ஓட்டத்தில் மந்திரவாதிக்கு யாரும் சாதித்து காட்டாத ஒரு மந்திரஜாலத்தில் வெறிகொண்ட ஈர்ப்பு மிகுந்தது. அதற்காக அவனுக்கு யவனர்களின் நாட்டிலிருந்து ஒரு முழு கப்பல் நிறைய மந்திர சாமான்கள் தேவைப்பட்டன. அதனை துறைமுகம் சேர்த்து அவனது ஆராய்ச்சி கூடம் வரை எடுத்து வர மிக நுட்பமானதொரு திட்டம் தேவைப்பட்டது. அந்த திட்டத்தின்படி சில உயிர்கள் நிச்சயம் போகும், பலர் சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும், பலரின் பதவிகள் பறிபோகும், நாட்டையே உலுக்கும் சில ஆட்சி மாற்றங்கள் நிகழலாம் என்று அறிந்தும் மந்திரவாதி துணிந்தான். அந்த மந்திரஜாலத்தால் அவனது நெருங்கிய நண்பர்கள் மற்றும் சொந்தங்களை அவன் வாழ்க்கையை விட்டே தொலைக்க நேரிடும் என்ற அபாயமும் அவனை பயமுறுத்தியது. இதற்கெல்லாம் மேலான இழப்பு அவனது திட்டந்தோறும் தேளாய் ஓடியது. அவன் அந்த மந்திரஜாலத்தின் முடிவில் தனது முகத்தை இழந்து வேறொரு தோற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே அவன் ஏற்றுக்கொள்ள துணிந்த மிகப்பெரிய இழப்பு. அந்த திட்டம் கைகூடி வரும் நேரத்தில்தான் அவனது இளம் மனைவி கருவுற்றாள். அவள் மேலிருந்த அளப்பரிய காதலாலும் காமத்தாலும் தன் கவனத்தை தவறவிட்டதை மந்திரவாதி உணர்ந்தான். தன் திட்டத்தை கைவிட்டவனின் குடும்பமும் பொருளாதார ஸ்திதியும் அந்த திட்டத்தை நிறைவேற்றாததினால் அவனுள் குமைந்த குரோதமும் சேர்ந்தே வளர்ந்தன. அன்பு, பாசம், பரிவு என்ற அவனது அத்தனை குணங்களும் வாழ வேண்டும் என்ற கடமைக்கு வழிவிட்டன. அவனது நான்கு மகன்களும் தகப்பன் என்றவன் வளர்த்த இயந்திரங்களாகவும் எந்த தயவு தாட்சண்யமும் இல்லாத மூர்க்கமான மந்திரவாதிகளாகவும் வளர்ந்தனர். மந்திரவாதி முப்பது வருடங்கள் கழித்து அவனது திட்டத்தை நிறைவேற்றும் நிலைமையை மீண்டும் அடைந்தான். அவனது முப்பது வருட கடும் உழைப்பும் ஓயாத லட்சியமும் திரண்டு பேரலை மேல் பிரயாணித்த சிறுபடகாய் அவனை உயர எடுத்துச் சென்றன. தொடுவானத்தை விளிம்பு வரை மூடிய ஒரு மலையின் முன் மந்திரவாதியும் அவனது நான்கு மகன்களும் நின்று கொண்டிருந்தனர். மந்திரவாதி தன் அத்தனை சக்திகளையும் திரட்டி அதனை அந்த மலை நோக்கி பரப்பிக் கொண்டிருந்தான். மந்திரவாதியின் உடலை இந்த வேலையின் பளு அழிக்க அழிக்க அவனது மந்திரவாதி மகன்கள் தங்கள் மந்திரத்தினால் சீர் செய்து கொண்டிருந்தனர். மந்திரவாதி மலையை நகர்த்தத் தொடங்கினான். அவன் அந்த மந்திரஜாலத்தை நிகழ்த்தி முடிக்கையில் மலை சற்று நகர்ந்திருந்தது. மந்திரவாதியின் முகத்தோற்றம் மாறிவிட்டது. அவனது மகன்களினால் மந்திரவாதிதான் தமது தந்தை என்று அடையாளம் காண முடிந்தது. அதில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. ஆனால் அவனது முகத்தில் அப்படி ஒரு கனிவு, அணை உடைபட்ட அன்பு, நெகிழ்ச்சி. அவன்தான் மந்திரவாதி என்று காட்டினால் ஒப்புக்கொள்ளலாம். மற்றபடி அது வேறொரு முகம். அன்பு சொட்டிய அந்த முகத்துடனும் அந்த புது மனிதனுடனும் பரிச்சயமாக அவனது ஊருக்கும் குடும்பத்திற்கும் சில மாதங்கள் தேவைப்பட்டன. அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று நிறைவடைந்தது.